கன்னட பட சூப்பர் ஸ்டார் shivarajkumar அவர்கள் தமிழ்ல ஹிட்டான படங்களை வந்துட்டு ரீமேக் பண்ணி அங்க அவர் வந்து சூப்பர் ஹிட் கொடுத்திருக்காரு. அங்க வந்து நல்லாவே அந்த படங்களை வந்து பயங்கரமா கல்லா கட்டிச்சுனே சொல்லலாம். அப்படி என்னென்ன படங்கள் வந்துட்டு அவர் ரீமேக் வந்துட்டு அங்க கொடுத்திருக்காரு, அந்த என்னென்ன படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அவர் வெறும் தமிழ் படங்களை மட்டும் தான் ரீமேக் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவர் வந்துட்டு ஹிந்தி, மலையாளம், ஏன் இங்கிலீஷ் படம் முதல் கொண்டு வந்து ரீமேக் பண்ணிருக்காரு. ஸோ இவர் வந்து ரீமேக் பண்ணது மட்டும் இல்லாம இவருடைய படங்களும் வந்து பாத்தீங்கன்னா பல லாங்குவேஜ்ல இருக்க பெரிய பெரிய ஸ்டார்கள் வந்துட்டு ரீமேக் பண்ணிருக்காங்க. ஸோ அவருடைய ஆரம்ப காலம் வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நான் வந்து ஒரு கோடம்பாக்க பையன் அப்படின்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்லயே வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சென்னையில தான். ஸோ அவங்க அப்பா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துல ரொம்பவே பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்திருக்காரு. அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்குமார். ஸோ அவருடைய பசங்களா இருக்கவங்க பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் அவர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து 2 தம்பிகள் இருக்காங்க. ஸோ சிவராஜ்குமார் அவர்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில வந்துட்டு அவர் படிச்சுட்டு இருக்கும் போதே வந்துட்டு அவர் சினிமால பயங்கர ஆர்வம் கொண்டவரா இருந்தாரு. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா கூட வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் போவாரு. ஸோ அங்க வந்துட்டு படப்பிடிப்புகள்லாம் பார்த்துட்டு அவருக்கு வந்துட்டு படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. அப்படி வந்துட்டு அவர் படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு தடவை வந்து கே பாலச்சந்திரன் அவரோட வந்து பாக்குறாங்க. ஸோ அவர் வந்து பார்க்கும்போது அவர் வந்து கேட்கிறாரு, என்னடா படத்தை நடிக்கணும்னு ஆசை இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. இவருக்கு ஆர்வம் இருந்ததால ஆமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்து என்னோட இன்ஸ்டியூட்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிவராஜ்குமார் அவர்களும் போயிட்டு இவங்களோட இன்ஸ்டியூட்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா பரதம், குச்சிப்புடின்னு சொல்லிட்டு நிறைய டான்ஸ் எல்லாம் வந்து கத்துருக்காரு. அண்ட் டெக்னிக்கலாவும் பல விஷயங்களை வந்து அவர் கத்துக்கிறாரு. ஸோ அவங்களுடைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர். ஸோ அவங்க அம்மா வந்துட்டு நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஸோ சிவராஜ்குமார் அவருடைய முதல் படமும் பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கன்னடத்துல ரிலீஸ் ஆன சிவராஜ்குமாருடைய முதல் படமே வந்து பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட். ஸோ அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாங்க. அது தொடர்ந்து தொடர்ந்து ஒரு 3 படங்களை வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுனால கன்னடத்துல அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அறிமுகமாகி தொடர்ந்து 3 படங்களை ஹிட் கொடுத்த ஒரே சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க 2K kids எல்லாருமே வந்துட்டு கேங்ஸ்டர் படமா அப்படின்னு சொன்னா KGF படத்தை தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஓம் படம் தான் வந்துட்டு கேங்ஸ்டர் படமா வந்துட்டு கருதப்பட்டுச்சு. ஏன்னா எல்லா படத்தையும் விட பாத்தீங்கன்னா ஓம் படம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஆக்ஷன்ஸ், ஒரு கேங்ஸ்டர்ஸ் நிறைஞ்ச ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளால இப்போ வந்துட்டு KGF படத்தையே வந்துட்டு சொல்லவே முடியும். ஏன்னா KGF படத்தை விட அந்த படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும்போதும் பாத்தீங்கன்னா பயங்கரமான வசூலை வாரி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவராஜ்குமார் அவர்கள் நேரடியான தமிழ் படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்த ஜெயிலர் படமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்த கேப்டன் மில்லர் படமா இருக்கட்டும், 2 படத்துலயும் அவருடைய காட்சிகள் வரும்போது மக்கள் மத்தியில பயங்கர ஆரவாரம், கொண்டாட்டம்னு ஏகப்பட்டதா இருந்துச்சு. ஸோ அவருடைய ஆரம்ப காலத்துல அவர் எப்படி வந்து பல படங்கள்ல வந்துட்டு கன்னடத்துல கொடுத்து அவருடைய இடத்த வந்துட்டு பதிவு செஞ்சுட்டே வந்தாரோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல என்ட்ரி ஆன இந்த ஜெயிலர் படமா இருக்கட்டும், கேப்டன் மில்லர் படமா இருக்கட்டும், அவருக்கான சீன்ஸ்லாம் வரும்போது ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிறத வந்துட்டு அப்படியே ஆ ஊன்னு கத்துறதுலாம் வந்துட்டு நம்ம தியேட்டர்ல பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவருக்கான ஒரு பட்டாளம், ரசிகர் பட்டாளம் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டிலயும் இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஜெயிலர் 2 படத்துல வந்துட்டு அவர் ரொம்ப பிஸியாவே இருக்காரு. சிவராஜ்குமார் அவர்களுக்கு இப்போ 62 வயசாகுது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்களா இருக்கட்டும், அவரு நார்மலா பேசுற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா தான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து புற்றுநோய் ஏற்பட்டு அந்த புற்றுநோயெல்லாம் அகற்றப்பட்டிருந்தாங்க. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, நான் வந்துட்டு ரொம்பவே பயந்துட்டேன், எனக்கு இந்த மாதிரி புற்றுநோய் இருக்குன்னு சொல்லி பயந்துட்டேன். அப்போ வந்துட்டு எனக்கு டாக்டர்ஸ், குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ஆறுதல் கொடுத்தாங்க. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட ரசிகர்கள் எனக்கு ரொம்பவே ஆதரவா நிறைய விஷயங்களை வந்துட்டு பதிவிட்டுட்டு வந்தாங்க. அவங்களுடைய ஆதரவுனால என்னால வந்துட்டு அந்த ஒரு கான்பிடென்ட்டை கொண்டு வர முடிஞ்சது. தென் அதுக்கப்புறம் அமெரிக்கால போய் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு நான் இப்போ வந்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன். இப்போ ஜெயிலர் 2 படத்துல வந்து நான் நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் வந்துட்டு ரீசெண்டா அவர் வந்துட்டு பதிவிட்டு இருந்தாரு. அவர் வந்து 120க்கும் மேல வந்து நிறைய படங்களை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதுல என்னென்ன படங்கள் வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு, அதுவும் தமிழ்ல இருந்து என்னென்ன படங்கள் ரீமேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டை படம் 2012ல வந்துட்டு இந்த படம் வருது. இந்த படத்துல சமுத்திரக்கனி, தம்பி ராமையான்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ படம் வந்துட்டு இந்த ஸ்கூல் பசங்களை பேஸ்டான படம் தான், ரொம்பவே நல்லா ஹிட் கொடுத்துச்சு. இங்க தமிழ்லயும் நல்லா ஹிட் கொடுத்துச்சு. ஸோ அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா 2020ல ட்ரோனா அப்படின்னு ரீமேக் பண்றாரு. அந்த படம் நல்லாவே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போற படம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க ரிலீஸ் ஆன அமர்க்களம் படம் 1999ல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் மூலமா தான் வந்து பாத்தீங்கன்னா அஜித் அண்ட் ஷாலினி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு லவ் பண்ணாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா வந்துட்டு சிவராஜ்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்துட்டு அஜித் அவருடைய படங்கள் தான் ரீமேக் பண்ணியிருக்காங்க. தென் அப்புறம் கார்த்திக் அவங்களுடைய படங்களை ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the movie தான் வந்து பாத்தீங்கன்னா அமர்க்களம் படம். ஸோ இந்த அமர்க்களம் படத்துல வர பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருப்பாங்க. ஸோ அமர்க்களம் படம் இங்க இருக்க ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கோ அதே போல கன்னடத்துல 2001 வந்துட்டு அசுரா அப்படின்ற பேர்ல வந்து அந்த படத்தை ரீமேக் பண்றாங்க. அங்க இருக்க ரசிகர்களும் அந்த படங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆரவாரமா கொண்டாடினாங்க. அங்க இருக்கவங்களுக்கும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிவராஜ்குமார் அவருடைய படங்கள்ல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன் ஆஃப் the மூவியா வந்துட்டு அசுரா இந்த படத்தை வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ சிவராஜ்குமார் அவர்கள் இப்போ மட்டும் இல்ல, இப்போ இந்த ரீசெண்டா வர படங்களை மட்டும்தான் அவர் வந்துட்டு ரீமேக் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆரம்ப காலத்து படங்கள்லயே வந்துட்டு நிறைய படங்களை வந்துட்டு தமிழ்ல இருந்தும் சரி மலையாளம் சொல்லிட்டு மல்டி லாங்குவேஜ்ல அவர் வந்துட்டு ரீமேக் படங்களை கொடுத்திருக்காரு. அதுல ஒன் ஆஃப் the movie தான் வந்து பாத்தீங்கன்னா உள்ளத்தை அள்ளித்தா அப்படின்ற ஒரு படம். ஸோ சுந்தர்சி அவருடைய இயக்கத்துல வந்த இந்த படம் வந்துட்டு தமிழ்ல வந்துட்டு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. ஏன்னா காமெடிலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு தரமா இருக்குன்னே சொல்லலாம். கவுண்டமணி அவருடைய காமெடி வந்துட்டு ரொம்ப தனித்துவமா இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு 1996ல வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தை கலட்டே அலியன்ட்ரோ அப்படின்ற ஒரு பேர்ல வந்துட்டு ரீமேக் பண்றாரு கன்னடத்துல 2000 அப்போ ரீமேக் பண்ணாரு. அங்க என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ரிலீஸ் ஆன அந்த படத்தோட ரைட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரி பேஸ்டு வந்துட்டு சுந்தர்சி அவருடைய பேர் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மியூசிக் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவா அவருடைய மியூசிக்ல அந்த கன்னடத்துல வந்த படங்கள்ல வந்த எல்லா பாடல்களும் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். சோ அந்த படம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா அஜித்துடைய படமான நீ வருவா என அப்படின்ற ஒரு படத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ரீமேக் பண்ணிருக்காங்க. சோ இந்த படம் தமிழ்ல வந்துட்டு 1999ல வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. இதுல வந்து பார்த்திபன், தேவயானி, அஜித் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இதுல அஜித் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாரு. சோ பார்த்திபன் அவர்கள் தான் மெயின் ரோல் பண்ணிருப்பாங்க. இதே மாதிரியான கான்செப்ட்ல இதை அப்படியே ரீமேக் பண்ணி தான் கன்னடத்துல வருது. நின்னி பிரீத்தி ஸ்வா அப்படின்னு 2002ல வந்துட்டு ரீமேக் பண்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் அரவிந்த் வந்து பார்த்திபன் ரோலையும் அண்ட் சிவராஜ்குமார் அவர்கள் வந்துட்டு அஜித் அவரோட ரோலும் பண்றாங்க. அந்த ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்ல வந்து நீ வருவா இந்த படத்துல வந்துட்டு அஜித் ரோலுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வந்துட்டு அந்த படத்துல இருந்துச்சோ, மக்கள் எப்படி அதை ரசிச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு ரசனை தான் வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துல ரிலீஸ் ஆகும்போதும் சிவராஜ்குமார் அவர்களுக்கு கிடைச்சது. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் பாத்தீங்கன்னா மௌன ராகம் படம் 1986ல வந்து தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. எல்லாருக்குமே தெரியும் மௌன ராகம் படம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்த்திக், மோகன், ரேவதின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா சந்திரோடயா அப்படின்னு சொல்ற பேர்ல 1999ல வந்துட்டு சிவராஜ்குமார் அவர்கள் கன்னடத்துல கொடுக்குறாங்க. அங்கேயும் நல்லாவே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த படமா பாத்தீங்கன்னா கோகுலத்தில் சீதை. இந்த படம் கார்த்திக் அண்ட் சுப்புலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு 1996ல வந்துட்டு தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் தேவா அவர்கள். சோ இந்த படத்தை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துல ரீமேக் பண்றாங்க. சோ கன்னடத்துலயும் யார் ஹீரோயின் பாத்தீங்கன்னா சுப்புலட்சுமி அவங்க தான். ஏன்னா கன்னடத்துல அவங்க அறிமுகமாகிற படமே வந்துட்டு அந்த படம் தான். சோ கன்னடத்துல வந்துட்டு கிருஷ்ணலீலே அப்படின்னு 2002ல வந்துட்டு அந்த படத்தை ரீமேக் பண்றாங்க. அந்த படமும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். அடுத்த படம் பாத்தீங்கன்னா பாண்டித்துரை 1992ல வந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா குஷ்பு அண்ட் பிரபு இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா குஷ்பு அண்ட் பிரபு அவங்களுடைய படங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தனியான ஒரு ரசிகர்கள் இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா போய் பார்த்து அந்த படத்தை வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துருப்பாங்க. அதனாலவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காலத்துல குஷ்பு அண்ட் பிரபு இவங்க ரெண்டு பேர் வந்து நிறைய படங்கள் பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இந்த பாண்டிதுரை இந்த படம் வந்து நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பாண்டிதுரை இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்கள். ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்துட்டு கன்னடத்துல ரீமேக் பண்றாங்க. பாமா பாமைடா அப்படின்னு 2001ல வந்துட்டு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அந்த படத்துல வந்துட்டு ரம்பா அவங்க வந்துட்டு ஹீரோயினா நடிக்கிறாங்க. சிவராஜ்குமார் அவர்கள் தான் சூப்பர் ஹீரோவா நடிக்கிறாரு. ஓகே காய்ஸ், எல்லாருக்கும் அதுவும் 6லிருந்து 60 வரைக்கும் எல்லாருமே நேசிக்கக்கூடிய எப்பவுமே கொண்டாடக்கூடிய கன்னட பட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாருடைய ரீமேக் படங்கள், அதுவும் தமிழ்ல இருந்து என்னென்ன டாப் படங்களா வந்துட்டு அவருடைய ரீமேக்கா இருந்துச்சு அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ எப்பவுமே வந்துட்டு தமிழ் சினிமால அவருக்குன்னு சொல்லி ஒரு நீங்கா ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே கருதப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்வியூல நெல்சன் அவர்கள் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து பீஸ்ட் அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் இருக்கும்போது அங்க வந்து shivarajkumar அவர்கள் வந்தாங்க. அவர் வர அந்த ஸ்டைல், அந்த நடையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். தென் அதுக்கப்புறம் அவருடைய படங்களை போய் நான் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சேன். அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ட்டை பார்க்கும்போது, அப்பா இவரை கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிலர் படத்துல யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஜெயிலர் படத்துல அவர் நடிக்க வச்சேன் அப்படின்னு நெல்சன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நெல்சன் மட்டும் இல்லாம இங்க தமிழ் சினிமால இருக்க பெரிய பெரிய ஆக்டர் முதல் கொண்டு அவர் பத்தின ஒரு நிறைய நல்ல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவர் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட வந்து பயங்கரமா கோவப்படுவாங்க. அதை ஒரு இன்டர்வியூல அவர் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் வந்துட்டு உங்க ரசிகர்களை பார்த்து பயங்கரமா கோவப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து சூப்பரா அதுக்கு பதில் அளிச்சாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட ரசிகர்கள் என்னோட நண்பர்கள், நான் வந்துட்டு அவங்க கிட்ட அரவணைப்பேன், அவங்க கிட்ட சண்டை போடுவேன், அது என்னோட உரிமை, எனக்கு அவங்க கிட்ட இருக்க உரிமை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்துட்டு ரசிகர்கள் கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமா மட்டும் இல்லாம கன்னட சினிமா மட்டும் இல்லாம shivarajkumarஐ வந்து பாத்தீங்கன்னா எல்லா சினிமால இருக்கிற எல்லா லாங்குவேஜ்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு கொண்டாடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு shivarajkumar அவருடைய படங்கள் பிடிக்கும், shivarajkumar அவருடைய ஆக்டிங் பிடிக்கும், ஏன் எதனால பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், see you.